பிரான்சில் வாகன சாரதிகளுக்கு முக்கிய அறிவிப்பு, 235 யூரோ அபராதம். பிரான்சில் வாகனங்களுக்கு தொழில்நுட்ப கட்டுப்பாடு எனப்படும் தொழில்நுட்ப ஆய்வு செய்யாதவர்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் வாகனங்களுக்கு தொழில்நுட்ப கட்டுப்பாடு ஆய்வு செய்யப்பட வேண்டும் எனும் சட்டம் நடைமுறையில் உள்ள நிலையில் அபராதம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. புழக்கத்தில் உள்ள வாகனங்களில் புதிதாக வாங்கிய வாகனம் 4 ஆண்டுகளுக்கு பின்னரும் ஏனைய வாகனங்கள் ஒவ்வொரு 2 ஆண்டுகளுக்கு பின்னரும் தொழில்நுட்ப ஆய்வு செய்யப்பட வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று பிரான்சில் புழக்கத்தில் உள்ள வாகனங்களில் 8% முதல் 10% வாகனங்கள் தொழில்நுட்ப ஆய்வு செய்யப்படாமலேயே வீதிகளில் காணப்படுகின்றன. இதனால் இடைநடுவில் கடும் பாதிப்பிற்குள்ளாகி விபத்தை ஏற்படுத்துவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலைக்கு முக்கிய காரணமாக தொழில்நுட்ப கட்டுப்பாடு ஆய்வு செய்வதற்கு அறவிடப்படும் அதிகபட்ச தொகையான 75 யூரோக்கள் பணமே காரணம் என பல வாகன உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். ஆனால் தொழில்நுட்ப ஆய்வு சரியான காலப்பகுதியில் செய்யப்படாமல் போலீசாரால் பரிசோதிக்கப்பட்டால் அபராதம் அதிகமாக விதிக்கப்படும். இன்றைய நிலையில் அபராத தொகை 135 யூரோவிலிருந்து 235 யூரோக்களாக அதிகரிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.